அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது கேந்திராதிபத்ய தோஷம். கிரகங்களுக்கு கேந்திராதிபத்ய தோஷம் ஏற்படுகிறது. கேந்திராதிபத்ய தோஷம் என்றால் என்ன? இப்போ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம ஜோதிட பதிவில் நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். கேந்திரங்கள் என்றால் என்ன என்று நான் கூறியிருக்கிறேன். கேந்திரம் என்பது ஒரு மார்க்கெட்டிங் சென்டர் மாதிரி, ஒரு மெயின் பிளேஸ், அசம்பிளிங் பிளேஸ். ஆக இந்த அசம்பிளிங் பிளேஸில் நாலு பேர் வந்து சேரக்கூடிய இடங்கள். இந்த நாலு பேர் வந்து சேரக்கூடிய இடங்கள் தான் கேந்திரங்கள். இதுக்கு தான் ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது சதுர் கேந்திரம், சப்தம கேந்திரம், தசம கேந்திரம், நாலாவது கேந்திரம், ஏழாவது கேந்திரம், பத்தாவது கேந்திரம். இந்த நாலாவது கேந்திரத்தில் தான் நம்மளுடைய சுகங்களை அனுபவிக்க சில சிலருடைய முயற்சிகள் தேவைப்படுகிறது. அதுதான் அங்க சென்டர். அடுத்து சப்தம கேந்திரத்தில் நம்மளுடைய மனைவியுடன் கலத்தர இன்பத்தை அனுபவிக்க கலத்தர தேவைப்படுகிறது. தசம கேந்திரத்தில் நம்முடைய பணத்தை ஈட்ட, செல்வத்தை ஏர்ன் பண்ண, உழைக்க, கர்மம், நம்முடைய கர்மம் செய்ய, கர்மம்னா வேலை செய்ய இந்த தசம கேந்திரம் பயன்படுகிறது. ஆக இந்த கேந்திரங்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஒருவன் வியாபாரம் பண்ணுகிறான். வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்தில் தராசு பிடித்து செய்கிறான். பத்து ரூபாய்க்கு இந்த பொருள் அப்படி என்று விற்கிறார். அவர் பத்து ரூபாய்க்கு விற்காமல் அவர் எட்டு ரூபாய்க்கு விற்றால் அவர் நஷ்டமடைவார். அவர் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றால் அவருடைய தொழில் கொஞ்ச காலத்தில் மூடப்பட்டுவிடும். ஆக அதில் கராராக இருக்க வேண்டும். அப்போ தான தர்மங்கள் அவர் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா கடையில் வேலை செய்யும் போது பண்ண மு பண்ண மாட்டார்கள். எந்த வியாபாரியும் தன்னுடைய தொழிலில் இருக்கும்போது தர்மம் என்று வேலை செய்வார், வேற கொடுப்பார்களே தவிர, ஒரு பொருளை வாங்கும்போது அதில் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லுவார்களே தவிர, பட் அது தர்மம் கிடையாது. ஸோ இப்படியாக சுப கிரகங்கள் அங்கே வந்து என்ன கராராக இருக்க வேண்டும். அப்போ வந்து சுப கிரகங்களாகிய குரு, புதன், இந்த மூன்று கிரகங்கள் மிக மிக சுபர்களாக இருக்கிறார்கள். சுக்கிரன் சுபகிரகம் ஹண்ட்ரட். அவரை விட புதன் அதை அவரை விட பெரிய சுக சுபகிரகம். புதனை விட குரு அதிபயங்கர சுபகிரகம். ஆக இந்த சுப கிரகங்களை ஒரு சென்டர் பிளேஸ்ல, ஒரு மார்க்கெட்டிங் பிளேஸ்ல கொண்டு போய் வைக்கும்போது அவர்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறார்கள். ஆக இந்த சுபர்கள் திரிகோணங்களில் இருக்கலாமே தவிர, மவுண்டன்ஸ் என்கின்ற திரிகோணங்களில் இருக்கலாம் இருக்கலாமே தவிர மார்க்கெட்டிங் பிளேஸ்ல இருந்தால் அவர்களுடைய சுபத்தன்மை பாழ்படுகிறது. மாறாக அவர்கள் டிஸ்டர்ப் ஆகி ஒரு சில தீமைகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆள்படுகிறார்கள். அந்த வகையில் கேந்திரங்களில் பாவிகள் இருந்தால் நல்ல பலனை நாம் எப்படி மெட்டீரியல் பெனிஃபிட்டை, மெட்டீரியல்னா லௌகீக விஷயங்களுக்கு காசு பணம் என்கின்ற இது போன்ற சுகங்களை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் அங்கே சுபகிரகங்கள் கேந்திரங்களில் உட்கார்ந்து விட்டால் இந்த டிஸ்டர்பன்சஸை, காசு பணங்களை நாம் அனுபவிக்க முடியாது. வேலை செய்யும் இடத்தில் தான தர்மங்களையோ தர்ம எண்ணங்களையோ வைத்து கொண்டால் அப்போ வேலை செய்யக்கூடிய அந்த காரியம் டிஸ்டர்ப் ஆகும். ஆக சுபர்கள் திரிகோணங்களில் இருந்தால் ஒரு ஜாதகனுக்கு அருமையான நல்ல பலன்களை பெறுவார்கள். ஆனால் அசுபர்கள் திரிகோணங்களில் இருந்தால் எப்படி தீய எண்ணங்களுக்கு ஆட்படுகிறார்களோ அதுபோல அசுபர்கள் கேந்திரங்களில் இருந்தால் தன் கரார் தன்னுடைய தொழிலில் கராராக இருந்து வெற்றியை சாதிக்கிறார்கள். ஆனால் சுபர்கள் இருக்கும்போது அதை சாதிக்க சில தடங்கல்கள் ஏற்படுகிறது. இந்த வகையில் லக்னத்திலிருந்து நாலு ஏழு பத்து இந்த இடங்களில் சுபர்கள் தங்கும்போது அந்த சுபர்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு பெரிய தோஷம் தாக்குகிறது. அதனால் அவர்கள் தன்னிலை இழக்கிறார்கள். அதனால் அவர்கள் சுப பலனை தராமல் சில அசுப பலன்கள், அசுப பலன் இல்லை சுப பலன்கள் தராமல் போகிறார்கள். இதுதான் பாயிண்ட். இப்போ உதாரணத்திற்கு குரு பகவான் கேந்திரத்தில் இருந்தால் நாலாம் இடத்தில் இருந்தால் சுகங்கள் சற்று சிம்பிளாக இருக்கும். இதே குரு பகவான் ஏழில் இருந்தால் மனைவி நமக்கு ஆலோசனைகளை சொல்வாளே தவிர மனைவிக்குரிய அந்த முழு சுகத்தை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி வரும். அதே மாதிரி பத்தாம் வீட்டில் குரு பகவான் தங்கும்போது கேந்திராதிபத்திய தோஷம் குரு பகவானுக்கு அதிகம் ஏற்பட்டு அவர் செய்தொழிலை இழக்கிறார். ஒரு ஜாதகருக்கு பத்தில் குரு இருந்தால் வேலை கிடைக்கும், வேலையில் மரியாதை கிடைக்கும், ஆனால் காசு கிடைக்காது. இதே போல புதன் அவரும் கேந்திரங்களில் இருக்கும்போது ஜீவன பத்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ இருக்கும்போது சில முழு பலன்களை அவரால் தர இயலாமல் போகிறது. அதே போல சுக்கிரன் ஏழில் இருந்தால் கலத்தர தோஷம் என்றே கருதப்படுகிறார்கள். பத்தில் இருந்தால் சில பிளஸ் இருக்கிறது, சில மைனஸும் இருக்கிறது. ஆக இந்த சுபர்களுக்கு கேந்திரங்களில் இருப்பதை விட திரிகோணங்களில் இருந்தால் அவர்கள் அருமையான பலனை தந்து விடுகிறார்கள். எஸ்பெஷலி குரு பகவான் பத்தில் இருக்கும்போது ஒரு ஜாதகருக்கு நிலையற்ற உத்தியோகம் அமைந்து உத்தியோகம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார். பட்டு இதுதான் கேந்திராதிபத்திய தோஷம் என்கிறார்கள். சில ஜோதிடர்கள் கேந்திராதிபத்தியம் என்பது இந்த குரு பகவானுக்கோ சுக்கிரனுக்கோ மட்டுமே, அதுவும் அவர்களுடைய ராசியாக வந்தால் மட்டுமே, தனுசு, மீனம், துலாம், ரிஷபம். ஆக இந்த சுக்கிரனுடைய சொந்த வீடுகளோ குருவினுடைய சொந்த வீடுகளோ கேந்திரங்களாக வரும்போது மட்டும் தோஷம் தருவதாக சில ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். எது எப்படியோ குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆதிபத்தியம் பெற்றாலும் அல்லது பத்தாம் வீட்டில் இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷத்தை தருகிறார். இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்க தோஷம் பெற்றால் கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. அதே மாதிரி இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ராகு கேதுக்களுடன் மிக நெருக்கத்தில் இணைந்திருந்தால் அப்பொழுதும் இந்த கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. ஆக கேந்திராதிபத்திய தோஷம் வேலை எப்ப செய்யும் என்றால் பத்தாம் வீட்டில் குரு பகவான் அஸ்தங்க தோஷம் பெறாமலும் ராகு கேதுக்களுடன் இணையாமலும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் அந்த தோஷம் வேலை செய்கிறது.
இதே குரு பகவானுடைய ஆட்சி வீடுகளாக இருந்தாலும் இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சில டிஸ்டர்பன்ஸை ஜாதகருக்கு தரத்தான் செய்கிறது. சுக்கிரனுக்கு நாலாம் வீட்டில் திக்பலம் பெறுவதால் சுக்கிரனுக்கு நாலாம் வீட்டு சதுர்கேந்திரம் ஒரு கேந்திராதிபத்திய தோஷத்தை தருவதில்லை. புதனுக்கு நாலாம் வீடும் தருவதில்லை. ஏழு பத்து தருகிறது. கேந்திரங்களில் பலம் அதிகமாக இருந்தது. நாலை விட ஏழு பலம், ஏழை விட பத்து பலம். அதே மாதிரி சுபர்களில் அதிக பலம் உள்ளவர் குரு. ஆக இந்த அதிக பலம் உள்ள குரு பகவான் அதிக பலம் உள்ள கேந்திரமான பத்தாம் வீட்டில் தங்கும்போது தோஷத்தை தருகிறார். அன்பர்களே, இந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனை ஒரு கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.